வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய கண் பார்வையை கூர்மை பெற வைத்துக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், அதுவும் இந்த பழங்கள்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கண் பார்வை திறனை கூர்மைப்படுத்திக்கலாம் அப்படின்னா எந்தெந்த பழங்களை சாப்பிடணும், என்னென்ன மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நமக்கு மங்கலான பார்வை, கண்களிலிருந்து நீர் வடிதல் அல்லது நாள்பட்ட தலைவலி போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா உடனடியாக நம்ம மருத்துவரை வந்து அணுகணும். கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நம்ம ஆரம்ப கட்டத்திலேயே சரி பண்ணணுங்க. அது ஆரம்ப கட்டத்தில் நம்ம கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா நாளடைவில் அது நம்மளுடைய கண் பார்வையை பாதிக்க செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுரும். அதனால தான் கண்களுக்கு ஊட்டச்சத்து இருந்திருக்கக்கூடிய உணவுகளுக்கு மிக முக்கியமான இடத்தை கொடுக்கணும். அந்த உணவுகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு நீங்கள் சிட்ரிக் அமிலங்கள் நிறைந்திருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு பழம், எலுமிச்சை பழம், திராட்சை பழங்களில் கண்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்குங்க. இது நம் கண்களினுடைய ரத்த நாளங்களுக்குள்ள ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்ய உதவிகரமாக இருக்கும். இதனால கண்களுடைய அந்த ரத்த நாளங்களுக்குள்ள ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் இருக்கும்போது கூர் கூர்மையான நம்மளுடைய அந்த கண் பார்வை திறன் நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த சிட்ரஸ் பழங்களில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மற்ற விட்டமின்களோடு இணைந்து கண் புரையினுடைய வளர்ச்சியையும் வயது தொடர்பான மாகுலர் சிதைவையும் எதிர்த்து நமக்கு போராடுவதற்கு உதவிகரமாக இருக்குங்க. அதே சமயம் தினசரி நம்மளுடைய உணவுகளை நம்ம சிட்ரஸ் பழங்களை சேர்த்துக் கொள்வதன் மூலமாக பார்வையை நம்மளுடைய வாழ்நாள் முழுவதுமாகவே நம்ம தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கிறதுக்கு நம்மால முடியும். மேலும் சிட்ரஸ் பழங்கள் வந்து கண்களில் ஏற்படக்கூடிய அலர்ச்சி, கண்களில் ஏற்படக்கூடிய வீக்கம், பஃபிங் ஐஸ், இந்த மாதிரி அலர்ச்சி எல்லாம் எதுவும் ஏற்படாத அந்த பிரச்சனைகளையுமே சரி பண்ணுறதுக்கு, மீண்டும் வராமல் தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ நீங்கள் கண் பார்வை கூர்மை பெற வைத்துக் கொள்வதற்கு, அந்த பிரச்சனைகளை வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு பழங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த சிட்ரிக் அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்கள் எடுத்துக்கலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு முழு தானியங்களை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். இப்போ முழு தானியங்கள் கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லதுங்க. ஏன்னா இது வந்து வெள்ளை அரிசி, பாஸ்தா, பதப்படுத்தப்பட்ட ரொட்டி போன்ற மற்ற வகை கார்போஹைட்ரேட்டுகளை விட குறைந்த கிளைசமிக் குறியீட்டை வந்து கொண்டு இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா முழு தானியங்களில் விட்டமின் இ, ஜிங்கு மற்றும் நியாசின் சத்தெல்லாம் இருக்குது. இதன் மூலம் கண்புரை மற்றும் வயது தொடர்பான மாகுலர் டீஜெனரேஷன் ஏஎம்டி அபாயத்தை நம்ம வந்து குறைத்துக் கொள்ளலாம். முழு தானியங்கள் நம்முடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்கிறதை குறைக்கிறதால காலப்போக்கில் விழித்திரை சேதமாக தடுக்கப்படுகிறது. அதை அப்படி எப்படி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா அதன் பக்க விளைவாக கண் பார்வை திறனுமே உங்களுக்கு பாதிக்கப்படக்கூடிய பிரச்சனை இருக்கும். பக்க விளைவுகள் நிறைய பேருக்கு இருக்கும். நீங்கள் வேணால் சுகர் ப்ராப்ளம் இருக்குங்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு அந்த பார்வை குறைபாடும் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. மேக்ஸிமம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அது மாதிரி ஆகாமல் தடுக்கணும்னா முழு தானியங்கள் எடுத்துக்கணும். எனவே குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்களை தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கண் பார்வை திறன் கூர்மையாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு அசைவ உணவுகளை நீங்கள் மீன் உணவுகள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். குறைந்தபட்சம் வாரத்திற்கு இரண்டு முறை நீங்கள் மீன் சாப்பிடுவது உங்களுக்கு மிகவும் நல்லதுங்க. அதிகப்படியான எண்ணெய் எல்லாம் சேர்த்து சாப்பிடாம, அதிகப்படியாக வறுத்தெல்லாம் எடுத்துக்காம அளவாக எண்ணெய் சேர்த்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ தான் கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் கண் பார்வை திறனையும் உடலையும் உங்களுக்கு வந்து மீன்கள் வந்து பலப்படுத்தும். மீன்கள் வந்து வயதாகும் போது கூட உங்களுடைய கண்களில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் வந்து உங்களை பாதுகாப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். மீன்கள் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் கண்களில் ஏற்படக்கூடிய மாகுலர் சிதைவை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். டியூனா மீன், சால்மன் மீன், காணாங்கெழுத்தி மீன், நெத்திலி மீன், மத்தி மீன் போன்றவற்றை நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் இருக்கக்கூடிய இபிஏ மற்றும் டிஹெச்ஏ ஆகியவை ட்ரை ஐஸ், அதாவது அந்த உலர் கண்கள் தொடர்பான வீக்கத்தை கட்டுப்படுத்துறதுல மிக முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. அதனால் நம்ம கண் பார்வை மேம்படுவதற்கு மீன் உணவுகளும் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். கண் பார்வை கூர்மைப்படுத்தப்படும், கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படும். கண் பார்வை மேம்படுவதற்கு முட்டை நம்ம எடுத்துக்கலாம். நீராவியில் வேக வைத்த அவித்த முட்டைகளை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளணும். ஸோ அந்த நீரில் வேக வைத்த அந்த அவித்த முட்டை, வேச்ச முட்டைன்னு சொல்லுவாங்க, அதுதான் நம்ம சாப்பிடணும். அதுதான் நமக்கு ஊட்டச்சத்துக்களை விரைந்து கொடுத்து கண் பார்வை திறனை கூர்மைப்படுத்தும். நம்ம இந்த ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, எண்ணெயில் வறுத்து பொரித்த பொடி மாஸ் போன்ற வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, பச்சை முட்டையை அப்படியே சாப்பிட்றது, இது எதுவுமே நமக்கு நல்லது கிடையாதுன்றது தெரிஞ்சுக்கோங்க. முட்டை வந்து கண் ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவு தான். இதில் அடங்கி இருக்கக்கூடிய விட்டமின் ஏ, லூடின், ஜியாக்சாந்தின் மற்றும் ஜிங்க் சத்து எல்லாமே கண் ஆரோக்கியத்தை உங்களுக்கு வந்து பாதுகாக்கும். முட்டையினுடைய வெள்ளை கருவில் இருக்கக்கூடிய புரதத்தை போலவே மஞ்சள் கருவில் இருக்கக்கூடிய கோலோஜன் கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சுருக்கங்களை தடுக்கிறதுக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். எனவே நீங்கள் வந்து முட்டையை வந்து தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளலாம். அது மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா கண் பார்வை திறன் வந்து உங்களுக்கு கூர்மைப்படுத்தப்படுங்க. ஸோ பாதாம் பருப்பு நீங்கள் கண் பார்வை கூர்மை பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக வந்து நட்ஸ் வகைகள் கண் பார்வை திறனை மேம்படுத்துறதுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுக்கும். பாதாமில் பார்த்தீங்கன்னா விட்டமின் இ அதிகமாக இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்வதோடு கண்புரை பிரச்சனை உள்ளவர்களுக்கு பாதாம் பருப்பு செல்கள் சேதமடையாமல் பாதுகாக்கும். குறைந்தது பத்து பாதாம் இரண்டு புள்ளி ஐந்து கிராம் புரதத்தை வழங்கும். இது திசுக்களை சரி சரி பண்ணி கண் பார்வை தொய்வடையாமல் உங்களுக்கு வந்து பாதுகாக்கும். இரும்பு சத்தை நீங்கள் விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளோட இணைத்து எடுத்துக்கொள்ளும் போது அது கண்களுக்கு மிகச்சிறந்த ரத்த ஓட்டத்தை அளிக்குங்க. பாதாம் பருப்பும் அது மாதிரி ஒரு ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவு தான். அப்போ அது உங்களுடைய கண் பார்வை திறனை கூர்மைப்படுத்தும். ஏன்னா அது கண்களுக்குள்ள இருக்கக்கூடிய நரம்புகளுக்குள்ள ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். மேலும் மேங்கனீஸ் சத்து பாதாம் பருப்பில் இருக்கிறதால இது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடி கண்களில் ஏற்படக்கூடிய வலியுமே உங்களுக்கு வந்து குறைக்கும். பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் சத்து நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் மங்கலான பார்வையை சரி செய்து வலுப்படுத்துவதற்கும் சிறந்த பங்களிப்பு கொடுக்குது. ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய பாதாமை தினமும் நீங்கள் உங்களுக்கு போதுமான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் சாதாரணமாக பாதாம் பருப்பு அப்படியும் சாப்பிடலாம். இல்லைன்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக நீங்கள் குடிக்கக்கூடிய நீரில் பாதாம் பருப்பு ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் வெறும் வயிற்றில் அதோடைய தோலை நீக்கிட்டு எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் சாதாரணமாக சாப்பிடக்கூடிய பாதாம் பருப்பை காட்டிலும் ஊற வைத்து எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த பாதாம் பருப்பு குறிப்பிடத்தக்க மருத்துவ நன்மைகளை விரைவாக கொடுத்து கண் பார்வை திறனையும் உடலையும் உங்களுக்கு வந்து பலப்படுத்தும். கண் பார்வை மேம்படுவதற்கு நீங்கள் காய்கறிகளில் கேரட் வந்து எடுத்துக்கொள்ளலாம். கேரட்டில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்குங்க. ஸோ இதுதான் ஆரோக்கியமான பார்வைக்கு தேவையான ஊட்டச்சத்து அப்படின்றதால கேரட்டை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளணும். கேரட்டில் பீட்டா கரோட்டின் இருக்குது, இது விட்டமின் ஏவாக மாறும். இதை தவிர கேரட்டில் வந்து லூடின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் கண்கள் இருக்கக்கூடிய மாவுலர் நெருமினுடைய அடர்த்தியை அதிகரிக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால் உங்களுடைய விழித்திரை சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு மாகுலர் சிதைவுக்கான உங்களுடைய ஆபத்தை வந்து கேரட் வந்து குறைக்குங்க. கேரட் வந்து சமைத்து சாப்பிட்றது தான் ஆரோக்கியம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மருத்துவ குறிப்பின்படி பெரும்பாலான உணவுகளை சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது அது நம்மளுடைய உடலுக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கும். இப்போ கேரட் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஜூஸாகவும் பச்சையாகவும் எடுத்துக்கலாம். பெரும்பாலான வகைகளில் சமைத்து எடுத்துக்கொள்வது ஆரோக்கியம். ஊட்டச்சத்துக்கள் விரைவாக உறிஞ்சப்பட்டு மருத்துவ நன்மைகளும் விரைவாக கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால் கண் பார்வை திறன் விரைவில் உங்களுக்கு வந்து கூர்மை பெறும். கண் பார்வையை மேம்படுவதற்கு கிரீன் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பச்சை இலை காய்கறிகள் எடுத்துக்கலாம். தினமும் நம்மளுடைய உணவுகளில் காய்கறிகளை வந்து சேர்த்துக்கணும். காலை மற்றும் மாலை நேரங்களில் காய்கறி வடி சாறு, வெஜிடபிள் சூப் வந்து எடுத்துக்கணும். காய்கறிகளில் vitamin A, vitamin C, lutein, நார் சத்து, ஃபோலிக் அமிலம், விட்டமின் கே, மெக்னீசியம், கால்சியம், இரும்புச்சத்து, பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள் இருக்குது. இந்த கிரீன் வெஜிடபிள்ஸில் லூடின் இருக்குங்க. இது வந்து ஒரு மிகச்சிறந்த ஆக்சிஜனேட்ரி. இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய கண் சருமங்கள் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களை எதிர்த்து போராடி கண்களில் ஏற்படக்கூடிய சிதைவையுமே நமக்கு தடுக்கும். கேழ்கீரை, முட்டைகோஸ், நிறைய கீரை வகைகள், ப்ரக்கோலி, சீமை சுரக்காய், மக்காச்சோளம், பச்சை பட்டாணி போன்றவற்றை கூட ஆரோக்கியமான கண் பார்வைக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அப்போ வந்து பச்சை இலை காய்கறிகளுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான், நீங்கள் எடுத்துக்கொண்டே இருக்கணும். அப்போ இந்த உணவுகளை தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா நம்மளுடைய கண் பார்வை திறன் கூர்மைப்படுத்தப்படும், கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படும். முதல்ல நம்ம இந்த கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான பலவிதமான காரணங்களையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிறது, வயசாகக்கூடிய முதுமை காரணம், ஜெனட்டிக் ரீசன்ஸ், மரபு வழி உள்ளிட்ட காரணிகள்லாம் பார்வை குறைபாடு பிரச்சனைக்கு காரணமாக அமையுதுங்க. அதே போல் ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் எல்லாம் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறதால நமக்கு கண்கள் தொடர்பான சிக்கல்கள்லாம் அதிகரிச்சுட்டே வருது. இது இறுதியில் நம்மளுடைய கண்களில் ப்ரெஷரை பில்ட் பண்ணி கண் எரிச்சல், கண்ணரிப்பு போன்ற பாதிப்புகள் ஏற்படுத்தி ரொம்ப ரொம்ப கண் பார்வையை வந்து வீக் ஆக்கிடும். அதை சரி செய்யறதுக்கு தான் இந்த உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டீங்கன்னா நலம் பெறலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.